வணக்கம் Marangkotthi நண்பர்களே, வாங்க இந்த வாரம் வேறு ஒரு இடத்த பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்துலேருந்து, அதாவது மதுராந்தகம் மெயின் GST ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் அளவில் இருக்கிற morappakkam village அப்படிங்கிற லொக்கேஷனில் இந்த இடம் இருக்குது. ஓவரால் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 4800. உங்களுக்கு GST ரோடை ரீச் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 1 கிலோமீட்டர் அளவுக்கு தான். ஸோ தோட்டம் இந்த மாதிரி உள்ளார இருக்கிற மாதிரி பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென்னை மரம், மாமரம் உள்ளார இதெல்லாம் வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில் பற்றி தேவைப்படுறவங்க லிங்க்கில் உங்களுக்கு வீடியோவில் நம்பர், கான்டாக்ட் நம்பர் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படலைனாலும் பரவாயில்ல, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். Marangkotthi சேனலுக்காக பாலாஜி, நன்றி.